To my channel Safamaths. 8th standard தங்கங்களா செல்லங்களா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? குவார்டர்லி எல்லாரும் நல்லா எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க, மார்க் சொல்லியிருந்தீங்க, வீடியோ போட சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. இரண்டாம் இடைப்பருவத் தேர்வு தமிழை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்துட்டு நியூ சிலபஸ் இல்லையா? ஸோ வந்துட்டு நமக்கு இரண்டாம் இடைப்பருவத் தேர்வை பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா நாலாவது இயல் வந்துட்டு நமக்கு செகண்ட் மிட்டமுக்கு வரும். கலை, அழகியல், பண்பாடு, குழலினிது, யாழினிது. ஸோ இந்த லெசன்ஸ்குள்ளே மட்டும்தான் நமக்கு கேட்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த போர்ஷன்ஸு ஒரு சில ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா சாப்டர் 5 நாகரிகம், தொழில், வணிகம் இதில் இருந்துட்டு நடத்திருப்பாங்க ஒரு சில ஸ்கூலில். உங்கள் ஸ்கூலில் எப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ நான் வந்துட்டு இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் நாலாவது இயலை பொறுத்த வரைக்கும் இம்பார்ட்டண்ட்டாக எதை படிக்கணும் அப்படின்னு மட்டும்தான் நான் சொல்கிறேன், சரிங்களா? படிச்சுக்கோங்க. இந்த மிட்டமுக்கு நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ணுங்கள், சரிங்களா? இயல் 4 குழலினீது யாழினிது, பேஜ் நம்பர் 67. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 68 எடுத்துக்கோங்க. திருக்கேதாரம் சொல்லும் பொருளும், சரிங்களா? சொல்லும் பொருளும் வந்துட்டு படிச்சுக்கோங்க. இந்த இயலை பொறுத்த வரைக்கும் திருக்குறள் தான் இதில் வந்துட்டு மனப்பாட பகுதி. ஸோ வந்துட்டு திருக்குறளை கண்டிப்பாக நீங்கள் படிக்கிறது மட்டும் இல்லாமல் எழுதியும் பார்த்துடணும், சரிங்களா? அதில் நம்ம மார்க்கை வந்து எப்போவுமே விட்டுறவே கூடாது. திருக்குறள் வந்துட்டு நம்ம நிறைய விஷயம் நம்ம கற்றுக்கலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தமிழ் நமக்கு நிறைய விஷயத்தை கற்றுக் கொடுக்கும், வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கும், அன்பு, நட்பு, உறவு எல்லா விஷயங்களையும் நம்ம லைஃப்பில் ஒவ்வொரு கட்டத்துக்கும் நம்ம கொண்டு போகிற தமிழ் வந்துட்டு அவ்வளோ இம்பார்ட்டன்ட், நம்ம தாய்மொழி இல்லையா? ஸோ சொல்லும் பொருளும் இதை நீங்கள் படிச்சுக்கோங்க, சரிங்களா? 2 மார்க்கில் கேட்பாங்க, சாரி 1 மார்க்கில் கேட்பாங்க. அதில் 2 கொஷின் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பேஜ் நம்பர் 69 எடுத்துக்கோங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபுல் 1 மார்க்ஸை படிச்சுக்கோங்க. இதில் வந்துட்டு குருவினா சிறுவினா ஒன்று ஒன்று தான் இருக்குது. ஸோ ரெண்டுமே படிச்சுக்கோங்க. சிந்தனை வினா, விழாக்களின் போது இசைக்கருவிகளை இசைக்கும் வழக்கம் எவ்வாறு தோன்றியிருக்கும் என்பது குறித்து எழுதுக. நமக்கு பிக் கொஷினை பொறுத்த வரைக்கும் கட்டுரை கேட்பாங்க. இந்த பிக் கொஷின் வந்துட்டு ஒன்ஸ் நீங்கள் படிச்சுக்கிறது நல்லது. அடுத்து பேஜ் நம்பர் வந்துட்டு 70 எடுத்துக்கோங்க. நாட்டுப்புற கைவினை கலைகள். யாரெல்லாம் களிமண்ணில் வந்துட்டு டாய்ஸ் பொம்மை செஞ்சுருக்கீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ எங்கள் ஜென்ரேஷனில் நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் விளையாடிருக்கோம் களிமண்ணில். இப்போ இருக்கிற கிட்ஸ் எல்லாமே வந்துட்டு நீங்கள் கிளேயில் தானே செஞ்சுருப்பீங்க. யாரெல்லாம் களிமண்ணில் உங்கள் தாத்தா பாட்டி வீட்டில் போய் செஞ்சுருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? அடுத்து பேஜ் நம்பர் 74 எடுத்துக்கோங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதில் வந்துட்டு இதில் எல்லாமே இம்பார்ட்டன்ட். பின்வரும் சொற்களை சொற்றொடரில் அமைத்து எழுதுக. இதில் கண்டிப்பாக ஏதாவது 2 கேட்பாங்க. ஸோ வந்துட்டு இது படிச்சுக்கோங்க. குருவினால் வந்து பார்த்தீங்கன்னா எவற்றையெல்லாம் கைவினை கலைகள் என கூறுகிறோம், இது இம்பார்ட்டன்ட். மண்பாண்டம், சுடுமண் சிற்பம் ஒப்பிடுக, இது இம்பார்ட்டன்ட். இது வந்துட்டு ஒரு கிளாஸ் படிச்சுக்கோங்க. இது ரெண்டும் இம்பார்ட்டன்ட். இது ஒரு கிளாஸ் நீங்கள் படிச்சுக்கோங்க. பனையோலைகளால் உருவாக்கப்படும் பொருள்கள் யாவை, இது இம்பார்ட்டன்ட். சாரி, இது ரெண்டும் இம்பார்ட்டன்ட். இது ஒரு கிளாஸ் படிச்சுக்கோங்க. சிறுவினா வந்து பார்த்தீங்கன்னா தமிழருக்கும் மண்பாண்ட கலைக்கும் உள்ள தொடர்பை காட்டும் சான்றுகளை எழுதுக, இது இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெடுவினா.
இது வந்துட்டு நமக்கு கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா நமக்கு புதுசு இல்லையா புக்கு. ஸோ வந்துட்டு நீங்கள் அதை படிச்சுக்கோங்க. நெடுவினால வந்து பார்த்தீங்கன்னா தமிழக கைவினை கலைகளை பற்றி செய்திகளை தொகுத்து எழுதுக. இது வந்துட்டு பிக் கொஷினில் கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. சரிங்களா? இது வந்துட்டு கட்டுரையில் ஆப்ஷன் வச்சு கூட நமக்கு கேட்கலாம். கைவினை கலைகளுக்கும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கும் இடையே உள்ள தொடர்பு குறித்து எழுதுக. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழர் இசை கருவிகள். இதில் ஆஸ் யூஷுவல் சொல்கிறது தான் எச்சம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெயரெச்சம். இதில் வந்துட்டு ஒரு கொஷின் கேட்கலாம். பெயரெச்சம்னா அதாவது அந்த நேமில் வரும் பார்த்தீங்களா, படித்த மாணவன், படித்த பள்ளி, இந்த மாதிரி நமக்கு 1 மார்க்ஸில் கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வந்துட்டு பெயரை கண்டுபிடிக்க முடியும் எச்சம் பெயரெச்சம் ஆகும். இதுவும் வந்துட்டு பெயரெச்சம் என்றால் என்ன அப்படின்னு நமக்கு கேட்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் படிச்சுக்கோங்க. சரிங்களா? பெயரெச்சம் 3 காலத்திலும் வரும். அதாவது இறந்த கால பெயரெச்சம், நிகழ்கால பெயரெச்சம், எதிர்கால பெயரெச்சம். பெயரெச்சத்துக்கு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ 2 மார்க்ஸில் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்துட்டு இந்த கொஷினை வந்துட்டு நீங்கள் படிச்சுக்கோங்க. 1 மார்க்ஸ்லையும் கேட்கலாம் நமக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாமே ஒன் கிளான்ஸ் நீங்கள் ரீட் அவுட் பண்ணி பார்க்குறது கூட நல்லது தான். வினையச்சம், தெரிநிலை வினையச்சம், குறிப்பு வினையச்சம், முற்றெச்சம். ஸோ இந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம டீப்பாக வந்துட்டு இல்லாட்டினாலும் நீங்கள் எச்சம், பெயரெச்சம் இதை நீங்கள் படிச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து பேஜ் நம்பர் வந்துட்டு 83. 1 மார்க்ஸ் படிச்சுக்கோங்க, பொறுத்துக்க படிச்சுக்கோங்க. பெயரெச்சம் வினையச்சம் கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 83ல் எச்சம் என்றால் என்ன, அதன் வகைகள் யாவை, அழகிய மரம் எச்ச வகையை விளக்குக. இதுவும் இம்பார்ட்டன்ட். வினையெச்சத்தின் வகைகளை விளக்குக. ஸோ அதையும் படிச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா மொழியை ஆள்வோம் தொடர் வகைகள் வந்துட்டு செய்தி தொடர் இந்த மாதிரி நமக்கு வந்துட்டு கொடுக்கலாம். இந்த செய்தியை கொடுத்து அதை நம்ம எழுத சொல்லலாம். ஒரு செய்தியை தெளிவாக கூறும் தொடர் செய்தி தொடர் ஆகும். செய்தி தொடருக்கு வந்துட்டு ஒரு வாக்கியம் வந்து நம்மளா எழுத சொல்லுவாங்க. அந்த மாதிரியும் இருக்கும். இலக்கண குறிப்பு வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் ஸ்கிப் பண்ண வேணாம். ஸோ நீங்கள் வந்துட்டு அந்த தொடர் வகைகளையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? பேஜ் நம்பர் 85ல் கொடுக்கப்பட்டுள்ள தொடர்களின் வகைகளை கண்டறித்து எழுதுக. நமக்கு ஒரு இயல் மட்டும் இருந்துச்சுன்னா நமக்கு எல்லா கொஷின்ஸையும் படிச்சீங்கன்னா நீங்கள் ஃபுல் மார்க்ஸ் எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? தொடர்களை மாற்றுக. இதில் ஏதாவது ஒன்று கொடுத்து நமக்கு மாற்றி எழுத சொல்லுவாங்க. நேற்று நம் ஊரில் மழை பெய்தது, வீணா தொடராக மாற்றும் அப்படின்னா எப்படி எழுதணும்? நேற்று நம் ஊரில் மழை பெய்ததா, இந்த மாதிரி மாற்றி எழுத சொல்லுவாங்க. ஸோ இது 2 மார்க்குக்கு இருக்குது. ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி தான் இணை சொற்களும். ஒரே பொருளை தரும் இணை நேரிணை எனப்படும். இப்போ வந்துட்டு சீரும் சிறப்பும் பேரும் புகழும் இந்த மாதிரி வர மாதிரி கேட்பாங்க. நம்ம வந்துட்டு அதை மட்டும் எழுதுனா போதும். சரிங்களா? அடுத்து பேஜ் நம்பர் 85 சரியான இணைச்சொற்களை இட்டு நிரப்புக. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 1 மார்க்ஸ் ஃபுல்லாகவே படிச்சுக்கோங்க. சரிங்களா?
அடுத்து பேஜ் நம்பர் 86. இந்த கட்டுரை ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ கண்டிப்பாக குப்பை தொட்டி அமைத்து தர வேண்டி ஊராட்சி மன்ற தலைவருக்கு கடிதம் எழுதுதல். ஸோ வந்து கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. இந்த கடிதம் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பிடச் சான்றிதழ் வேண்டி வட்டாட்சியருக்கு விண்ணப்பம் எழுதுக. ஸோ இது வந்துட்டு நிறைய கொஷின் பேப்பரில் வந்துட்டு இருக்க ஒரு கொஷின். ஸோ இது கண்டிப்பாக நீங்கள் படிச்சுக்கோங்க, சரிங்களா? நிற்க அதற்கு தக. பேஜ் நம்பர் 87 எடுத்துக்கோங்க. மொழியோடு விளையாடு. அந்த பேஜில் இருக்கிற என் பொறுப்புகள் இருக்குது பார்த்தீங்களா? கைவினை கலைகளுள் ஒன்றை கற்றுக்கொள்வேன். இது வந்து நம்ம சொந்த ஓன் ரைட்டிங்லேயே நம்ம எழுதுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்துட்டு மேக்ஸிமம் கேட்குற சான்சஸ் இருக்குது. நீங்கள் சப்போஸ் நீங்கள் ப்ராக்டிஸ் இருந்தாலும் ஹாஃப் இயர்லியில் வரதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. படிப்போம் பயன்படுத்தும். இது கண்டிப்பாக இதுலேருந்து 2 கொஷின் வந்துடும். ஸோ இதை கண்டிப்பாக படிச்சுக்கோங்க, சரிங்களா? நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்துட்டு ஒரு கம்யூனிகேட் ஜஸ்ட் ஒரு ஃப்ரீ ஹவர்ஸில் இந்த மாதிரிலாம் கைவினை பொருள்கள், கிராஃப்ட்ஸ், புல்லாங்குழல், ஃப்ளூட் இந்த மாதிரி நீங்கள் சொல்லி சொல்லி பார்த்தா கூட நீங்கள் படிச்சிரும், இப்போ உங்கள் மனசுலையும் பதிஞ்சிரும், சரிங்களா? திருக்குறளை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்னது தான். படிக்கிறது மட்டும் இல்லை, திருக்குறளில் மிஸ்டேக்ஸ் இருக்கக்கூடாது, கண்டிப்பாக எழுதியும் பார்த்துரும், சரிங்களா? அடுத்து பேஜ் நம்பர் 90. 1 மார்க்ஸ் வந்துட்டு ஃபுல்லாக படிச்சுக்கணும், சரிங்களா? குருவினால் வந்து பார்த்தீங்கன்னா நன்மையை தரும் செயலை ஒருவரிடம் ஒப்படைக்கும் வழி யாது? இது இம்பார்ட்டன்ட். சிறந்த ஆட்சியின் பண்பாக திருக்குறள் கூறுவது யாது? இதுவும் இம்பார்ட்டன்ட். அடுத்து சிறந்த சொல்லாற்றின் இயல்பு என்ன? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரசன் தண்டிக்கும் முறை அது கூட நமக்கு இம்பார்ட்டன்ட் தான். ஸோ நமக்கு புது சிலபஸ்ங்கிறனால இது வந்துட்டு 3மே இம்பார்ட்டன்ட். ஃபஸ்ட்டு 3 கொஷின். அடுத்து நீங்கள் ஃபுல் மார்க்ஸ் எடுக்கணும்னா கண்டிப்பாக இது ரெண்டையும் சேர்த்து நீங்கள் படிச்சுக்கோங்க, சரிங்களா? நாலாவது இயலை பொறுத்த வரைக்கும் இதுதான் நமக்கு இம்பார்ட்டன்ட். கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். 1 மார்க்ஸ் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. இலக்கண குறிப்பு, அதாவது அந்த பெயரெச்சம், எச்சம் இதெல்லாம் சொன்னேன் பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்துட்டு இம்பார்ட்டன்ட். ஸோ கண்டிப்பாக நீங்கள் படிச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.